Welcome to Sri Vinayaka real estate channel. நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தண்ணீர் வசதியுடன் பத்து ஏக்கர் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது காவிரி நீர் பாசன வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டத்தில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி போடுற வீடியோக்கள் பிடிக்குதுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த பத்து ஏக்கரும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நெல் வயலுங்க. நெல் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இப்போ நீர் பாய்ச்சிட்டு இருக்காங்க. அடுத்து மறுபடியும் உழவு செய்ய போகிறாங்க. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ ஈபி சர்வீஸ் வசதியோடய அமைஞ்சிருக்கு. ஒரு கிணறு பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்குது. இன்னொரு கிணறு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தள்ளி இன்னொரு கிணறு இருக்குது. அங்கேருந்து காவிரி நீர் அந்த கிணத்துல ஃபுல் பண்ணி அங்கேருந்து மோட்ரு வச்சு இங்கே நீர் வருதுங்க. அது அந்த ஸ்கீம் வாட்ரு இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு ஓஸ் போட்டிருக்காங்க, பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபுல்லாகவே நல்லா பாருங்கள், இதெல்லாம் காவிரி நீர் தான். இப்போது இப்போ ஊற்றிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா காவிரி நீருங்க. பாருங்கள், பெரிய பெரிய பைப்பாக கொடுத்துருக்காங்க. அஞ்சு இன்ச்சு கனெக்ஷன் பைப் கொடுத்துருக்காங்க. தண்ணீர் இப்போ அடுத்தது உழவு செய்கிறதுக்காக பாருங்கள் நீர் பாய்ச்சிட்ருக்காங்க. அதனால் தண்ணீர் வசதி அருமையான தண்ணீர் வசதி இருக்குங்க. ஃபுல்லுமே நெல் நடவு செய்யலாங்க. அந்த அளவில் தண்ணீர் சோர்ஸ் நீட்டாக இருக்குது. இதில் வந்து காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது. அது இல்லாமல் ஷெட்டுகள் ஒரு மூன்று ஷெட்டுகள் இருக்குது. நம்ம டிராக்டர் நிறுத்துகிற அளவுக்கும் வேறு வண்டி வாகனங்கள் நிறுத்துகிற மாதிரியும், அது இல்லாமல் இந்த வெங்காய ஷெட்டு இருக்கும் பாருங்களேன் இந்த ஏரியாவில், அது ஒன்று இருக்குது. பக்கத்தில் அடுத்தடுத்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குங்க. ஆனால் இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கனாக்கா மேற்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா தார் ரோடு பேஸ் இருக்குங்க. தார் ரோடு பேஸில் ஒரு இரநூறு அடி வருங்க. அதே மாதிரி தெற்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா மண் சாலை வசதி, அதுலேயே லாரி கார் போன்ற அனைத்து வாகனமும் செல்லக்கூடிய அளவுக்கு அதிலே ஒரு பாதை வசதி இருக்குது. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா கார்னர் பிட்டாக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி ஃபுல்லுமே இது பார்த்திங்கன்னா பத்து ஏக்கருமே ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. கம்பி வேலி அமைக்கப்பட்டு கேட் வசதியோடையே இருக்குங்க. நம்ம கேட் லாக் பண்ணிட்டா நம்ம எப்போனாலும் திறந்துக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம். அந்த மாதிரி கேட் வசதியோடு நீட்டாக இருக்குது. பக்கத்தில் அது மாதிரி பார்த்திங்கன்னா அட்ஜாயினில் அடுத்தடுத்த தோட்டத்தில் வீடுகள் இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் பெரிய வில்லேஜ் இருக்குது. அங்கே நிறைய வீடுகள் இருக்குங்க. அதனால் தோட்டத்துக்கு வேலை ஆட்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலேயே இருந்து வந்துட்டு வேலை செய்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இடங்க. இது வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்குங்க. பத்து ஏக்கரும் பார்த்திங்கனாக்கா லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். மண் மண் வந்து சாயல் பார்த்திங்கன்னா பொன்னி மண் சாயலுங்க. அதாவது நெல், வாழை, கரும்பு மற்றும் தோப்பு கூட நம்ம அமைச்சிக்கலாங்க.
இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கனாக்கா கரூர் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. Karur to Trichy main road, Kulithalai அடுத்த பெட்டவாத்தலை, பெட்டவாத்தலையிலேருந்து கட் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. அதனால் அருமையான தண்ணீர் வசதியுடன் அமைஞ்சிருக்கு. நல்லா காவிரி நீர் பாசன வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அதனால் வீடியோ பார்த்துட்டு இந்த இடம் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த தோட்டத்தில் இன்னொரு கிணறு வந்து ஈசானிய மூலையில் அமைஞ்சிருக்கு. அந்த கிணறு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுலேயும் நீர் இருக்குங்க, ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் மரம் செடி கொடிகள் சைடில் மட்டும் இருக்குது. அது கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்கிறதுனால இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக கருங்கல் கட்டடம் கட்டிட்டு அருமையான தோட்டம் பத்து ஏக்கர் உங்களுக்கு குறைந்த விலையில் கிடச்சிரும். இது வந்து இதனுடைய விலை விவரம் எல்லாமே நான் டி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லை, அதுலேருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குங்க. ஓகே, வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.